நண்பர்களே, மான்ஸ்டர் நமக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டான். என்னென்னு கேட்டிங்கன்னா, கீழே கரப்பாம்பூச்சி மாதிரி ஒருத்தன் கவுந்து கிடக்கிறானே அட்டூஸ், அவனை முடிச்சிட்டான். என்னடா முடிச்சிட்டானான்னு கேட்டிங்கன்னா,
இந்த போர்டை எவனாவது போடுவானா? 10 வருஷமா வீட்டில் 10 இன்ச்சா உழைச்சிருக்கு. என்னால என்ன பண்ண முடியுமோ அதை எனக்கு பண்ணிட்டேன்.
முடிச்சிட்டானான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க நண்பர்களே, சுத்தமாக தலைவன் கருக்கி தள்ளிட்டான். பேருக்கு மட்டும் மான்ஸ்டர் இல்லை, உண்மையிலேயும் மான்ஸ்டராட்டம் தான் இருக்கான் இவன். மான்ஸ்டர்னு பேர் வச்சனால கருக்கிட்டானா, இல்லை நான் தாண்டா மான்ஸ்டர்னு கருக்கிட்டானான்னு தெரில, மொத்தத்தில் கருக்கி தள்ளிட்டான். ஏனடா பண்ண கருக்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு டெஸ்டிங் பண்ணுவோம் அப்படின்ற வசரம் ரெண்டு லைனை கொடுத்து ஸ்பீக்கர் லைனை தான் காய்ஸ் கொடுத்தேன். கொஞ்சோண்டு எச்சு மிச்சா வால்யூம் போயிடுச்சாட்டுக்குது. தலைவன் பூந்து விளையாடிட்டான். இவனை இப்போ ஓரமாக வச்சுட்டு இப்போ இவனை எடுப்போம். இவனோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ், அதாவது 8 ஓம்ஸ் இம்பிடன்ஸ், ஓகேங்களா. இது ஒரு 10 இன்ச்சு அட்டூஸ் கம்பெனியோட, அதாவது ஊஃபர் ஸ்பீக்கர், ஓகேங்களா. இதையே லைட்டாக வால்யூம் ஏற்றுனதுக்கே இந்த மான்ஸ்டர் போர்டு கருக்கி தள்ளிடுச்சு. காயில் ஃபுல்லாக உள்ள பர்ன் ஆயிடுச்சு, அதாவது போட்டு தள்ளிட்டான், ஓகேங்களா. இப்போ இந்த ஸ்பீக்கருக்கு சுத்தமாக அவுட் ஆயிடுச்சு. நாம் தான் இதை திரும்பவும் ரீவைண்டிங் பண்ணி காயில் கட்ட போகிறோம். அது என்னைக்கு கட்டுவோன்னு எனக்கு சரியாக தெரில, ஆனால் கட்டுறப்ப வீடியோ போடுறோம், ஓகேங்களா. ஓகே, நான் இப்போ வந்து இதோட இது எப்படி போயிருச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் வேணால் பேப்பர் அழுத்தி காட்டுறேன் பாருங்கள். பேப்பர் ஸ்மூத்தாக தான் போகுது. சரிடா அப்புறம் எப்படிடா போயிட்டுச்சுன்னு சொல்கிற அப்படின்னீங்கன்னா, இருங்க, செம்ம வெயிட்டுங்க, திருப்ப கூட முடியல. இப்போ ஒரு மல்டிமீட்டர் இருக்கு என்கிட்ட. இதை நான் வந்து ஹோம்ஸ் செக்கிங்கில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ப்ரோபை இங்கேயும் இன்னொரு ப்ரோபை, என்னடா அது நண்பர்களே, அப்படியே இருங்க. இதை இங்கே வச்சுக்கிறேன், நான் அண்டர் டவுனில் வைக்கிறேன். இதோட ஓம்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஓம்ஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் காட்டுது. ஆனால் இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 8 ஓம்ஸ், அதாவது 8 ஓம்ஸ் வர வேண்டிய இடத்துல 4 ஓம்ஸு 4.2 ஓம்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சில நேரத்தில் 3 ஓம்ஸ் தான் வருது.
நல்லா பாருங்கள், 4.1 தான் வருது. இன்னும் 4 ஓம்ஸை காணோம். அதனால தான் சொல்கிறேன், இந்த ஸ்பீக்கர் போயிடுச்சு. அதாவது உள்ளே already one side coil burn ஆகிருக்கும். ஆனால் இப்பயும் இதில் ஒரு சில ஸ்பீக்கர் போட்டால் பாடும், பாடாமல் இருக்காது. ஆனால் பாடிக்கிட்டே இருக்கும், ஐசி கம்ப்ளைண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை நம்ம அப்படியே போட்டு லோட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர் தான் அப்படியே தொடுத்துக்கிட்டே பாடி பாடி நம்ம ஆம்போடையே முடிச்சு தள்ளுறது இந்த மாதிரி ஸ்பீக்கர் தான். அதனால் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது போயிருச்சு அப்படின்னா உடனே ஓம்ஸை செக் பண்ணி பாருங்கள். நல்லா இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உடனே இதை கிழிச்சு எஞ்சிட்டு ரீகாயில் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்கள் ஆம்பையே போட்டு தள்ளிடும். ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.